அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் மகரம். அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்கள் அணுகுமுறையில் சிறிது கவனம் தேவை. உங்கள் பிரியமானவர்களுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்காதீங்க. பணி சுமை அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கு. உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இதனால் நல்லுறவை உருவாக்க முடியும். அதிக செலவினங்கள் காணப்படும். உங்கள் நிதியை சமாளிப்பது இன்று கடினமாக இருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஒரு உரையாடலை தொடங்குவதற்கு முன்பு ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். விட்டு கொடுக்கும் அணுகுமுறை தேவை. சிறிய விஷயங்களை நீங்க பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய பணி சாமர்த்தியமாக ஆற்ற வேண்டும். இல்லையெனில் பணியின் தரத்தை விட்டு கொடுக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படும். உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமை இன்று சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சளி அல்லது முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உரிய சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கு. உங்களுடைய செயல்களை நீங்க கவனமாக ஆற்றுவீங்க. நண்பர்களின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய பணிகளை சில கொள்கையுடன் ஆற்ற வேணும். உங்களுடைய செயல்திறன் நிறுவனமாகிய வளர்ச்சி கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணவரவு காணப்படும். பணத்தை சேமிக்க வாய்ப்பு இருக்கு. பயனுள்ள திட்டங்களை நீங்க முதலீடு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று காணப்படும் பதட்டத்தை சமாளிக்க நீங்க அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. திருப்தியான மனநிலை ஏற்பட உங்களுடைய மனதை நீங்க அமைதியாக வைத்துக் கொள்ள வேணும். பணியிட சூழல் சிறிது கவனமாக காணப்படும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். அவர்களோடு நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்வது நல்லது. உங்களுடைய மனதுல ஏதோ இழந்தது போன்று உணர்வீங்க. உங்க துணையிடத்துல சகஜமாக பழக வேண்டும். இன்று பண வரவு உங்களுக்கு காணப்படாது. அப்படியே வந்தாலும் தேவையற்ற செலவுகளை நீங்க சந்திக்கலாம். சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அமைதியாக இருப்பது சிறந்தது. பணிகள் இன்று கடினமாக காணப்படும். சக பணியாளர்களின் எதிர்ப்பு உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். இன்று பொறுமை இழந்து காணப்படுவீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே சூடான விவாதங்கள் ஏற்படலாம். நட்புடன் இருப்பது நல்லது. நிதி வளர்ச்சியில சில கட்டுப்பாடுகள் காணப்படலாம். முடிந்த அளவு சேமிக்க வேணும். தேவையற்ற செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பாதுகாப்பற்ற நிலை காரணமாக தலைவலி, உயரழுத்தம் போன்ற பாதிப்புகளுக்கு ஆளாகுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, மகிழ்ச்சியான நாளாக காணப்படாது என்றாலுமே பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. எதையோ இழந்தது போன்று உணர்வீங்க. உங்களுடைய மனதில் ஏற்படும் தியானம் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். பணிகளை ஆற்றும் பொழுது சில தடைகளை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணிகளை முறையாக திட்டமிடுவது என்று அவசியம். பணிகளை தக்க வைக்க இன்று நீங்கள் உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். நிதி நிலையில சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. தேவையற்ற குழப்பங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். சுய முயற்சி மூலம் வளர்ச்சி அடைவீங்க. உங்களிடம் காணப்படும் உறுதியின் காரணமாக உங்களுடைய முயற்சியில வெற்றி பெறுவீங்க. பணி வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பணிகளை திறமையாக நீங்க மேற்கொள்ளலாம். இன்று உங்க துணையிடத்துல அன்பாக உண்மையாக நடந்து கொள்வீங்க. இதனால் உங்களுடைய துணையை நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. வருமானம் அதிகமாக காணப்படும். சேமிப்பு உயர வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நம்பிக்கை உணர்வு காரணமாக நீங்க திடமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலையோடு இருக்க வேணும். உங்களுடைய பெற்றோரின் ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கு. இன்று திருப்தியான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களின் நேர்மை மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாகவும் உங்கள் இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்துவீங்க. இந்த போக்கின் காரணமாக உங்கள் மீதான ம மதிப்பு அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்தியாக இருக்கும் என்று அதிக பணம் சேமிக்க வாய்ப்பு இருக்கு. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். உங்களிடம் நிறைந்திருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீக சொற்பொழிவு கேட்டல், இறை வழிபாடு போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. நண்பர்களை சந்திப்பதை தவிர்க்க வேண்டும். அதிக பணிகள் காரணமாக பணிகள் தள்ளி போகலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேணும். இன்று நீங்கள் விரும்பும் மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்காது. மாறுபடும் மனநிலை காரணமாக உங்கள் துணையிடத்தில் நீங்கள் அன்பாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வாமை காரணமாக தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று எளிய பணிகளை செய்வது கூட கடினமாக உணர்வீங்க. உங்கள் ஆற்றல் இழந்து காணக்கூடியதாகும். இதனால் உங்களுடைய விளைவுகளில் பாதிப்பு ஏற்படும். ஓய்வாக இருக்க வேணும். பணியில் சில அபாயங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது எச்சரிக்கை தேவை. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படலாம். அஜாக்கிரதை காரணமாக இன்று உங்களுக்கு பணம் இழக்க வாய்ப்பு இருக்குது. தொண்டை வலியால் நீங்கள் அவதிப்படுவீங்க. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று அனுகூலமான நாளாக இருக்கு. சமநிலையோடு காணப்படுவீங்க. புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை ஏற்படுத்தி கொள்வீங்க. பிறருடன் கலந்து பேசி மகிழ்ச்சி அடைவீங்க. கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக செய்வீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மையாக உண்மையாக நடந்து கொள்வீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்வீங்க. இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து காணக்கூடிய நாள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நாள். நீங்கள் மிகுந்த முயற்சி செய்து அதில் வெற்றி காண்பிப்பீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக ஆக்குவீங்க. நிதி நிலைமையில வளர்ச்சி காணக்கூடிய நாள். லாபகரமான திட்டத்தை நீங்க பணத்தை முதலீடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சமயோகித புத்தி இன்றைய பணிகளை எளிதாக்கும். வெற்றி பெற வேண்டும் என்ற உங்கள் மனநிலை உங்கள் பணியில பிரதிபலிக்கும். உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.